எப்படியாவது இந்த அரசியை குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்த சோனியா சக்திகளோட திட்டத்துக்கு இந்த அரசியே ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்ல இருக்க எல்லாருமே அரசிக்கு சப்போர்ட் பண்ணி அரசி இன்னும் படிக்கணும், அரசிக்கு வயசு ரொம்ப கம்மியா இருக்கு, அரசிக்கு நிறைய கனவு இருக்கு, அதை படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளாட்டி இப்படி நீங்க எல்லாத்தையுமே நிப்பாட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல இருக்க எல்லாருமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல யாருமே வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட வந்து பேசாதீங்க, நான் அரசியோட அம்மா, அரசிக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும், இதுக்கு மேல நான் வந்து அரசியை நம்புற மாதிரி இல்ல, நான் மறுபடியும் இதை காலேஜுக்கு அனுப்பிச்சு விட்டேன்னா மறுபடியும் அந்த குமார் வந்து பேசுவான், அப்புறம் ரெண்டு பேரும் ஊரை சுத்திட்டு ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து மாலை கழுத்துமா இங்க வந்து நிப்பாங்க. அப்ப இவங்க அப்பாக்கெல்லாம் நான் தான் பதில் சொல்லணும், நீங்க எல்லாரும் அமைதியா நின்னுக்குவீங்க, இது எனக்கு தேவையில்லாத வேலை, இனிமேல் அரசிக்கு படிப்பும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, இந்த வீட்லயே தான் இருக்கணும் அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க யாருமே வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட்டா பேசாதீங்கன்னு சொல்லி கோமதி வந்து மிரட்டிடுறாங்க. என்னதான் அரசி பண்ணது தப்பா இருந்தாலுமே அரசி தான் வந்து இப்ப தப்பெல்லாம் உணர்ந்துருச்சு, இனிமேல் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிருச்சுல, இப்பயாவது அதை ஏத்துக்கலாம்ல, அது வேற என்ன ஆசைப்பட்டு கேக்குது, படிக்கணும் தானே சொல்லுது, அது கலவு பண்ணிடலாமே அப்படி சொல்லி மீனா வந்து கடைசி வரைக்குமே வந்து அரசிக்காக கெஞ்சி பாக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கோவமாகிற கோமதியை பார்த்ததுமே மூணு மருமகளுமே பேசாம இருந்துக்கிறாங்க. நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நமக்கு தான் திட்டு விழுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தங்கமேல் ராஜி மீனா மூணு பேருமே வந்துட்டு இதுக்கு மேல எதுவுமே பேசக்கூடாது முடிவு பண்ணி அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உமையால் வீட்டுக்கு போன பாண்டியன் வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காரு. ஏன் பாண்டியா சோகமா இருக்கிற, என்னாச்சுன்னு சொல்லி அவங்க அக்காவுமே கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா சொல்லி அமைதியா பாண்டியன் உட்கார்றப்ப உமையாலே வந்துட்டு கோமதி கிட்ட நான் ஏற்கனவே கோயிலுக்கு வந்தப்ப நான் பேசியிருந்தேன்ப்பா, என் பையன் சதீஷுக்கு வந்து அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் வந்துட்டு உங்க வீட்டுக்கார மாட்டே நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன். ஆனா கோமதி வந்து எதுவுமே விருப்பம் தெரிவிக்கவே இல்லை. சரி அதனாலதான் வந்துட்டு ஜோசியக்காரருமே சொன்னாரு, உங்க பையனுக்கு சொந்தத்துல தான் பொண்ணு அப்படின்னு சொன்னாரு. கடையிலே வந்து உங்ககிட்ட வந்து அரசியை பொண்ணு கேட்டு அவர் அனுப்பிச்சு விட்டுருந்தேன். ஆனா அப்பயுமே வந்துட்டு நீங்க அரசி படிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு உங்க மேல கோவம்லாம் கிடையாது, அரசி வந்து எங்க வீட்டுக்கு மருமகளா வந்து அது எங்களுக்கு சந்தோஷம் தான், அவ்வளவு அழகான பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வராமல் போயிருச்சு அப்படி சொல்லி அந்த ஒரு வருத்தம் மட்டும் தான் எங்களுக்கு இருக்கு அப்படி சொல்லி உண்மையாலே அவங்க வாயால அரசி வந்து பொண்ணு கட்டணுங்கிற முடிவுல தான் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நானும் அது விஷயமா தாக்கா பேசிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன். நானும் கோமதி கிட்ட பேசினேன், கோமதியுமே வந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருச்சு, அதனால எங்க வீட்டு பிள்ளைய உங்க வீட்டு பையனுக்கே கொடுக்கறதுக்கு முடிவு எடுத்துட்டோம் அப்படி சொல்லி பாண்டியன் சொன்னதுமே உண்மையால அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. இதுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம், இந்த முடிவை நீங்க முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் கோமதி எடுத்திருக்க இந்த முடிவுக்கு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியன் இன்னும் மாப்பிள்ளைய பார்க்கவே இல்லையே அப்படி சொல்லி உண்மையாலுமே கேட்கறாங்க. நம்ம வீட்டு பையனை பார்க்காட்டி என்னக்கா இருக்கு, அதுதான் நிச்சயதார்த்தத்துக்கு வரும் அப்படி இல்ல, அப்ப பாத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு ரொம்பவே அவசரப்படுற பாண்டியன் வந்து ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு அவசர அவசரமா எல்லா முடிவுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற பழனிக்கு பாண்டியன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னே புரியல. சரி இங்க எதுவும் கேட்க வேண்டாம், வெளியே வர விட்டு மச்சான்ட்ட பேசிக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ற பழனி வந்துட்டு பாண்டியன் வீட்டை விட்டு வெளியே வந்ததுமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன மச்சான் பண்றீங்க, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா, ஏன் அவசரப்பட்டு இப்படி எல்லாம் முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க, அரசியோட வாழ்க்கையை பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கவே இல்லையா அப்படி சொல்லிட்டு பழனியுமே வந்து சத்தம் போடுறாரு. எல்லாம் நல்லபடியா யோசிச்சு தான் இந்த முடிவெல்லாம் எடுத்திருக்கிறேன், இதுக்கப்புறமே வந்துட்டு அரசி நம்ம வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கிறது அது நமக்கு தான் மறுபடியும் பிரச்சனையாகும், குமார் கண்டிப்பா அமைதியா இருக்க மாட்டான், மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண பார்ப்பான், இதனால அரசியோட வாழ்க்கை தான் பாதிக்கும், அதனால தான் இந்த முடிவை நானும் உங்க அக்காவும் சேர்ந்து எடுத்திருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு பாண்டியன் என்ன ஆனாலுமே சரி உமையாலோட பையன் சதீஷுக்கு தான் வந்து அரசியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிறதுல ஒரே முடிவை எடுத்துறாரு. வீட்டுக்கு வர பாண்டியன் வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே சாப்பிட கூப்பிட்டு இருக்காரு.
பிரச்சனை ரொம்பவே பெருசானதால வீட்டுல இருக்க யாருமே சாப்பிடாம தான் இருந்தாங்க. பாண்டியனே வாயை திறந்து சாப்பிடவான்னு கூப்பிட்டதுமே அரசிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ரொம்பவே சந்தோஷமா போய் அவங்க அப்பா கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாண்டியன் வந்து டைரக்டா அரசி கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, இந்த வாரத்துல நிச்சயதார்த்தம் நடக்க போகுது அப்படிங்கறத சொல்லாம சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்காரு. இப்படி பாண்டியன் வந்து சுத்தி வளைச்சு பேசுறத பார்த்ததுமே கோமதி வந்துட்டு இந்த மரமண்டைக்கு நீங்க என்ன சொன்னாலும் உரைக்க போறதே கிடையாது, ஏன் இப்படி சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்கீங்க, சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிருங்க அப்படி சொல்லிட்டு கோமதி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப வீட்டுல இருக்க எல்லாருமே சாக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிறது வீட்டுல இருக்க எல்லாருக்குமே புரியுது. அப்பதான் பாண்டியனுமே வந்துட்டு எங்க அக்கா உமையால் இருக்காங்களா, அவங்களோட பையன் சதீஷுக்கு தான் வந்து உன்னை கட்டி கொடுக்க போறோம், உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மந்தமா அப்படி சொல்லி பாண்டியனுமே கேட்கிறாரு. அரசி வாயை திறக்காம அமைதியாவே நின்று முழிச்சுட்டு நிக்கிறாங்க. ஏன் திடீர்னு இப்படி அவசரப்பட்டு இந்த முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, அரசிக்கு என்ன வயசாயிருச்சு, அரசிக்கு என்ன 20 வயசு தானே ஆகுது, அதுக்குள்ளாட்டி ஏன் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க, அரசி படிக்கட்டும், காலேஜ் போட்டு வேலைக்கு போயிட்டோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்ல அப்படி சொல்லிட்டு அவங்களோட திட்டம் எது வீணா போயிருமோ அப்படி சொல்லி சோனியா வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி கோமதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதனால டென்ஷன் ஆகிற கோமதி வந்துட்டு ஆமா படிக்க போட்டோம், காலேஜ் போட்டோம், அப்படியே போய் அந்த குமார கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு நாள் நிக்கட்டும், இதுதான் கடைசியில் நடக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு கோமதி வந்து சோனியாவை திட்டிட்டு இருக்காங்க. நம்ம எப்படியாவது குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வச்சலாம்னு பார்த்தா இவங்க என்ன இவ்வளவு சீக்கிரமா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க அப்படி சொல்லி சோனியாவுக்கு வந்துட்டு பாண்டியன் மேலேயும் கோமதி மேலேயும் பயங்கரமான கோவம் வருது. இருந்துமே அந்த கோவத்தை எதையுமே காட்டிக்காம அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல பார்த்தோன்னா ராஜி, மீனா, தங்கமயில் 3 பேருமே சேர்ந்துக்கிட்டு அரசியை எப்படியாவது காலேஜுக்கே அனுப்பிச்சு வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தப்ப இப்படி பாண்டியன் வந்து அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாருன்னு சொன்னதுமே அடுத்து அவங்களாலையுமே எதுவுமே கோமதி எதிர்த்து பேச முடியல. அவங்களுமே அமைதியா தான் நின்னுட்டு இருக்காங்க. பாண்டியனோட கேள்விக்கு பதில் சொல்லாம இருக்கிற அரசியை பார்த்து பாண்டியன் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அரசி, நீயே சொல்லு அப்படி சொல்லி கேட்டுறாரு. கொஞ்சம் கூட யோசிக்காம அரசியுமே வந்துட்டு எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் தான்ப்பா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலுமே எனக்கு நான் சரிதான் சொல்லுவேன் அப்படி சொல்லிட்டு அரசி திருத்தப்படி இப்படி சொன்னதுமே சோனியா ரொம்பவே சாக்காயிடுறாங்க. அவ்வளவுதான், அரசியே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிருச்சு, இதுக்கப்புறம் அரசி மனசை யாரும் மாத்த வேண்டாம், இதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச பிரச்சனை பத்தி யாரும் இந்த வீட்டுல பேச வேண்டாம் அப்படி சொல்லி பாண்டியனுமே எந்திரிச்சு சந்தோஷமா கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் கோமதியுமே வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, அதனால எல்லா வேலையுமே வேகமா பாருங்க அப்படி சொல்லிட்டு 3 மருமகளுக்கும் வேலையை பிரிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அரசிட்ட எப்படா தனியா பேசலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த சோனியா வந்து என் அரசி இப்ப திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டு அப்ப இத்தனை நாளா உன்னை லவ் பண்ணிட்டு இருந்த குமாருக்கு என்ன பதில் சொல்ல போற, அப்ப நீங்க ரெண்டு பேர் பண்ணது உண்மையான லவ் கிடையாது, அது எல்லாமே நடிப்பு தானா, குமார் நாளைக்கு உன் முன்னாடி வந்து நின்னு கேள்வி கேட்டானா அவனுக்கு என்ன பதில் சொல்லுவ, ஏன் அரசி இப்படி எல்லாம் பண்ற, பெரியவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அதுக்காக அவங்க பேச்சை கேட்டுட்டு இப்படி உன்னோட விருப்பத்தை நீ மாத்திக்குவியா, குமார் உன்னை எவ்வளவு விரும்புறான் தெரியுமா அப்படி இப்படி சொல்லிட்டு இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமே அரசியை வந்துட்டு எப்படியாவது குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி அரசியை தனியா கூப்பிட்டு சோனியா வந்து பேசி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோனியா பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அரசி வந்துட்டு நான் குமார விரும்பினதான் உண்மைதான், குமார் மேல எனக்கு ஆசை இருக்கிறதெல்லாம் உண்மைதான், இருந்துமே எங்க அப்பா அம்மா பேச்ச மீறி என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படி சொல்லி அரசி வந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்ப அரசிக்கு இன்னுமே வந்துட்டு குமார் மேல ஆசைலாம் இருக்கு, அவங்க அப்பா அம்மா மேல இருக்கிற பயத்துல தான் வந்துட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கு அப்படிங்கறத சோனியா புரிஞ்சுக்கிறாங்க. இங்க சக்திவேல் வீட்டுக்கு போற சோனியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே குமார் கிட்டே சக்திவேல் கிட்டே சொல்லிடுறாங்க. குமார்னால வந்த பிரச்சனை இல்ல, அரசியை வந்து காலேஜுக்கு தான் அனுப்ப மாட்டாங்கன்னு பார்த்தா திடீர்னு என்ன கல்யாணம் பண்ற அளவுக்கு முடிவு எடுத்துட்டாங்களா, இந்த கல்யாணத்தை மட்டும் எப்படியாவது நடத்த விட்டுறவே கூடாது, அதுக்கு நீ தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படி சொல்லி சக்திவேல் குமார் சேர்ந்து சோனியாட்ட ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர டைம் பார்த்து நீங்க வீட்டுக்குள்ள வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருங்க. குமார கூப்பிட்டுக்கிட்டு குமார அரசி விரும்பின விஷயத்தை வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடி சொல்லிருங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிரும். அரசியுமே வந்துட்டு உன் மேல விருப்பப்பட்டு தான் இருக்கு, உங்க அப்பா அம்மா பேச்ச மீறி எதுவும் பண்ண முடியாதனால இப்ப அமைதியா இருக்கு, அதனால அப்படி ஒரு பிரச்சனை மட்டும் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா அரசி உன் கூட வந்துரும் அப்படி சொல்லி சோனியா வந்து சக்திவேல்கிட்டயும் குமார்கிட்டயும் ஐடியா கொடுத்துட்டு கிளம்பி வந்துடுறாங்க.
எப்படியும் அரசி நம்மளே தான் விரும்புறேன்னு சொல்லும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்ப பிரச்சனை பண்ணி எப்படியா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி கரெக்டா சக்திவேலு குமார் வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர டைம் பார்த்து வீட்டுக்குள்ள போய் பிரச்சனை பண்ணலாம்னு போறாங்க. சக்திவேலு குமாரி வீட்டுக்குள்ள வரதை பார்த்ததுமே பாண்டி வீட்டாளர் எல்லாருமே சாக்காய் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத டைம்ல டக்குன்னு அரசி வந்துட்டு சக்திவேல் குமார் சட்டையை பிடிச்சி எதுக்காக இங்க வந்தீங்க, அதான் எங்க அப்பா எல்லாமே உங்கள்ட்ட சொல்லி முடிச்சிட்டார்ல, எங்க அம்மாவும் சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் ஏன் மறுபடியும் எங்க வீட்டுல வந்து பிரச்சனை பண்றீங்க அப்படி சொல்லி சக்திவேலு குமாரி சட்டை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாராங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற சூன்யாக்கு என்ன பண்றதுனே புரியல. கூடிய சீக்கிரம் இது மாதிரி நடந்து இந்த அரசியே வந்துட்டு சக்திவேலு குமாரையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனாதான் இதுக்கப்புறம் அந்த குமாரும் பிரச்சனை பண்ண மாட்டாரு. இந்த சோனியா மூலியமாவும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.